தருமபுரி மாவட்டம் அரூா் தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவில் அடிவாரத்தில் சீனிவாசா பால் கம்பெனி நிறுவனத்தார் சார்பில் ஒவ்வொரு மாத அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் வரும் பக்தர்களுக்கு இலவச அன்னதானம் வழங்கும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதை போலவே இன்று பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சீனிவாசா பால் கம்பெனி நிறுவனத்தார் சார்பில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். ஒவ்வொரு மாத அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் காலை ஒன்பது மணி முதல் இரண்டு மணி வரை அன்னதானம் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
சாப்பிட்றவங்க சாப்பிட்றவங்க சாப்பிடுமா.
ம்.
சாப்பிட்ற தட்டு எல்லாம் ஒரே இடத்துல போடுமா.
ஆனா இன்னைக்கு இத்தனை நாளை விட இன்னைக்கு நல்லா தண்ணி கூட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏய் சுப்பி வாங்க. கழட்டு. ஏய் நீ கழட்டுமா.
இப்போ அருள் வந்துருச்சு அவளுக்கு.
சிவப்பிரியாளுக்கு அருள் கர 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 கரன்னு சுத்தின்னு வந்து.
சேமியா chocobar kulfi cone ice.